அந்தந்த மாநில மொழிகளில் இந்த சட்டத்தை பற்றிய விளக்கங்கள் வாசிக்காமல், அவருடைய கருத்துக்களை கேட்காமல் இந்த சட்டத்தை நிறைவே சட்டம் குறிப்பாக கடந்த ஆகஸ்ட் 12 பெரும்பான்மையாக மக்களிடம் போய் சென்று சேரவில்லை, வழக்கறிஞர்களுக்கு சென்று சேரவில்லை. ஆனால் மத்திய அரசு சொல்ல
பேசுறாங்க, நாங்க இந்த மாதிரி இதற்கெல்லாம் வரி விதிக்க போறோம், இதெல்லாம் நடைமுறைப்படுத்த போறோம், இதுல உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இதுல
மக்களுக்கான போராட்டம் வழக்கறிஞர்
துறைகளாக இருக்கட்டும், துறை சார்ந்த வல்லுநர்கள்.
கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். நடைமுறைப்படுத்தாது, நடைமுறைப்படுத்தாது. அதிநயம் சங்கிதாவை நடைமுறைப்படுத்தாது, நடைமுறைப்படுத்தாது. வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. வழக்கறிஞர்கள் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திணிக்காதே, திணிக்காதே. தமிழ் மொழியின் அழகிய சட்டங்களை சங்கீதா சட்டத்தை நடைமுறைப்படுத்தாது, நடைமுறைப்படுத்தாது. பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதாவை நடைமுறைப்படுத்தாது, நடைமுறைப்படுத்தாது.
மூன்று சட்ட திருத்தம் என்ற பெயரில் முப்பெரும் சட்டங்களை அமல்படுத்தி இன்றைக்கு இந்தியா முழுவதும் வழக்கறிஞர்களை வேதனையில் ஆழ்த்தியுள்ள இந்த சட்டம், இதை பொன்னேரி வழக்கறிஞர் ஒருங்கிணைந்த சங்கங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றன. இந்த சட்டம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், அதன் மூலமாக சம உரிமை, அடிப்படை மக்களுக்கும் சம உரிமை, அடிப்படை உரிமைகளை வென்று தருகின்ற உரிமைகளை தருகின்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு சட்டத்தை யாரிடத்திலும் கலந்து ஆலோசிக்காமல் பாசிச அரசால் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டமானது இன்றைக்கு நடைமுறை என்று சொல்லி மக்களிடத்திலே திணித்திருக்கிறார்கள், நீதிமன்றங்கள் மூலமாக திணித்திருக்கிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதை பின்னோக்கி, அதாவது நடைமுறைப்படுத்தாமல் அதை நீர்த்து போகின்ற அளவிலே எங்களுடைய போராட்டம் இருக்கும். இதை பின்னோக்கி செல்ல வேண்டும் என்பதுதான் கருத்து என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.